வணக்கம். மாதவரம் வள்ளலார் வழி சுத்த சன்மார்க்க அறக்கட்டளையின் 34வது மாத கூட்டம் சன்மார்க்க பெருவிழாவாக 28.4.2024 அன்று காலை 10 மணிக்கு சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வள்ளலார் வழி புனிதன் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார்கள். திரு சென்னரிப்பா தண்டபாணி அவர்கள் வள்ளலாரின் நால்வகை விண்ணப்பங்கள் என்ற தலைப்பிலே சிறப்புரையாற்றினார்கள். திரு த. சுப்பிரமணி அவர்கள் திருக்குறள் சிந்தனைகள் என்ற தலைப்பிலே திருக்குறள் உரை நிகழ்த்தினார்கள். திரு உத்தமபுத்திரன், திரு சாது செல்லப்பன் முறையே வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சி நிறைவாக பசியாற்றுவித்தலோடு நிறைவு பெற்றது. இன்றைய தினம் பசியாற்றுவித்தலுக்கு பெரியார் நகரை சார்ந்த சாருமதி வேல்முருகன் தம்பதியர் பசியாற்றுவித்தல் செய்து புண்ணியத்தை பாகம் செய்து கொண்டனர். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.